ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோவக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோவக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கோவக்காய் 2 தடவை வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 1.5 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் இந்தளவு எடுத்துருக்கேன். காரத்துக்கு வரமிளகாய் 2 எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலையும் 1.5 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். மித்த தனியா, சீரகம், மிளகெல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். நான் இந்த ஸ்பூனில் தான் அளவு எடுத்துக்கிட்டேன். எல்லாமே அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாய் நல்லா சூடான அப்புறம் எல்லாம் பருப்பெல்லாம் கொட்டிக்கலாம். டக்குன்னு வறுபட்டுரும். நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு வறுப்பட்ட அப்புறம் தேங்காய் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் முன்னுமே வேணாலும் போட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம் தாங்க. நல்லா வறுப்பட்ட அப்புறம் இறக்கிறதுக்கு ஒரு 2-3 செகண்டுக்கு முன்னாடி பெருங்காயத்தூள் போட்டு இறக்கிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டால் கறி போயிடும். அதனால தான் நான் இந்த மாதிரி இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டு இறக்கிடலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அப்படியே ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். கோவக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம சைடில் இருக்க காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பழமாக இருந்தால் போட வேண்டாம். ஓரளவுக்கு பழமாக இருக்குது. இது கலர் கொஞ்சம் ஆரஞ்சாக இருக்குது, நான் போட்டுக்கிறேன். எல்லா காயும் நல்லா பச்சையாக தான் இருக்குது. 1 2 தான் அப்படி கலராக இருக்குது. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. எல்லாமே அரை அரை டீஸ்பூன். ஒரு 4 பல் பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் விருப்பப்பட்டால் பூண்டு போடும்போது போட்டுக்கோங்க, இல்லை பூண்டு வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம், அது நம்ம விருப்பம் தான். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் போட்டு நல்லா திருப்பிக்கலாம். இந்த கோவக்காய் வந்து சுகர் இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ப்ளட் சுகர் இருக்குது பாருங்கள், அவங்களுக்குலாம் ப்ளட் சுகரை நல்லாவே குறைக்கிறதுக்கு உதவும். வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். கோவக்காய் அப்படியே பச்சையாகவே ஒவ்வொன்று கூட சாப்பிட்றலாங்க காலையில், அதுவுமே நல்லது தான். ஜூஸாக போட்டு குடித்தாலும் ரொம்பவே நல்லது. தண்ணி ஊற்றல, மூடி வச்சிடலாம். அப்படியே சிம்மில் வச்சு மூடி வைக்கிறேன். இப்போ இந்த வறுத்ததெல்லாம் ஆறி வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்புறம் ஓரளவுக்கு நல்லா வணங்கியிருக்கு. ஒரு 2 திருப்பி திருப்பிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு கோவக்காய் வந்து நல்லா குழைவாக வேணும்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கரு கருக்குன்னு இருந்தால் நல்லா தான் இருக்கும் இது. அதனால் நான் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி ஒரு திருப்பி திருப்பிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். முதல்ல ஸ்டவ் சிம்மில் வச்சோம். இப்போ வந்து தண்ணி ஊற்றின அப்புறம் ஒரு மீடியமாக வச்சு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எனக்கு இந்தளவு இருந்தால் போதும். உங்களுக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் கூட வேக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை போட்டு நல்லா திருப்பி விட்டுடலாம். ஹெல்த்தியான கோவக்காய் பொரியலுங்க. நம்ம ஆயிலும் கம்மியாகவே ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அப்படியே கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம் தேவையான அளவு. பெரியவங்களுக்கு கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். காரம் பிடிச்சா போட்டுக்கலாம், இல்லை அப்படியே இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஹெல்த்தியான கோவக்காய் பொரியல் ரெடி. Thank you.